Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது group two A mains Tamil தான் பார்க்குறோம். இது எந்தெந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்னைக்கு இது எந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். புத்தகம் எந்த புத்தகத்தில் இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் நல்லா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக பார்க்காம என்ன பண்ணிடாதீங்க, கமெண்ட் பண்ணிடாதீங்க. அதனால் இது நம்ம பார்க்கலாம், அது எந்த புத்தகம்னு நான் சொல்கிறேன். இப்போ பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பொன்னி, மண்ணகத்தி, மூவாட்டையாள், திணித்தோழி அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ பொன் பொன்னி அப்படின்றப்போ என்ன ஆகும் பெயர்? பொருள். பொருள்னு வந்து நம்ம குறிச்சிடலாம். பொன்னி அப்படிங்கிறது பொருளால் வரும் பெயர். மண்ணகத்தி அப்படின்னா மண்ணுன்னு வந்திருக்கு, அதை வச்சு என்ன பண்ணிடலாம், மண்ணுன்னா இடம், இடத்தால் வரும் பெயர் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம், குறிச்சிடலாம். ஆனால் இந்த மூவாட்டையாள் திணித்தோழி அப்படிங்கிறப்போ இங்கே பாரு, இங்கேயும் மூணு ஒன்று வந்திருக்கு, இங்கேயும் மூணு ஒன்று வந்திருக்கு. இது ரெண்டு மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போது மூவாட்டையாள் அப்படிங்கிறது என்ன நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? திணித்தோழி அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். ஆன்சர் சொல்லிடுறேன். இதுதான் வந்து ஆன்சர், ஏ தான் வந்து ஆன்சர். மூணு ஒன்று நாலு ரெண்டு. இந்த மூவாட்டையாள் அப்படிங்கிறது காலத்தால் வரும் பெயர். திணித்தோழி அப்படிங்கிறது என்ன பெயர்? சினையால் வரும் பெயர் அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு இது தெரியல அப்படின்னாலே என்ன ஆகிரும், இந்த இந்த இதுக்கு வந்து என்ன பண்ணிடுவாங்க, தப்பாக வந்து ஆன்சர் பண்ணிடுவாங்க. இது நம்மளுக்கு எந்த புத்தகத்துலேருந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். பிஏ தமிழ் புக்லேருந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதை இப்போ பார்க்கலாம். பிஏ தமிழ் புக்லேருந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டுவெல்த்து சிறப்புல சிறப்பு தமிழ்லேருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம். விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர், இருமடி ஆகுபெயர், மும்மடி ஆகுபெயர்லாம் அதில் வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி புலியூர் கேசிகன் அவர்கள் எழுதிய பழமொழி நானூறு அப்படிங்கிறதுலேருந்து தான் நம்மளுக்கு பழமொழிகள் வந்து கேட்டிருந்தாங்க. அதையும் நான் என்ன பண்ணியிருந்தேன், உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது நல்லா பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு சொல்லுங்கள். இது எந்த புக்லேருந்து கேட்டிருக்காங்கன்னா, ஏன்னா டிகிரி இல்லையா, அதனால பிஏ தமிழ் அதுலேருந்து கேட்டிருக்காங்க. இது நம்ம பெயர் சொல்லின் வகை அறிதல், பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் அப்படி சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? பொருளால் வரும் பெயர்லாம் என்னென்ன அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணலாம், இப்போ வந்து பார்க்கலாம். நம்ம பொருளால் வரும் பெயர்கள் நம்மளுக்கு கேட்டிருந்தது பொன்னி கேட்டிருந்தாங்க இல்லையா? இங்கே பொன்னன் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இது வந்து என்ன ஆகும் பெயர்? பொருளால் வரும் பெயர், பொருளால் வரும் பெயர். இப்போ இதுவே என்ன பண்ணியிருக்காங்க, பொருளால் வரும் பெயரையே நிறைய பிரிச்சிருக்காங்க. தமன், நமன், நுமன், யமன் அப்படின்லாம் வந்துச்சுன்னா அது கிளையால் வரும் பெயர். ஒருவன் இருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆள், என்னால் வரும் பெயர். அவையத்தான், அத்தி கோசத்தான் அப்படிங்கிறவங்களாம் குமுவால் வரும் பெயர்.
இப்போ பொருளன், முடியன், பொன்னன் அப்படிங்கிறதுல என்னது? முதல் என்றதுனால் வரும் பெயர். அதனால இப்போ பொன்னன் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இது பொருளால் வரும் பெயர். அடுத்து இடத்தால் வரும் பெயர். நம்மளுக்கு கேட்டிருந்தது மண்ணகத்தான் அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க இல்லையா? அப்ப அது இடம், இடத்தால் வரும் பெயர். நம்மளுக்கு இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு பிளேஸ், இடத்தை குறிக்கிறதா இருக்கணும். இங்க வந்து நிலத்தை குறி, நிலம் இடம் எல்லாம் ஒன்று தானே. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அப்ப இந்த குறிஞ்சி நிலத்தால் வரும் பெயர் வெற்பன் வருது. பொறுப்பன் அப்படிங்கிறதும் குறிஞ்சி நிலத்தால வரக்கூடியதுதான். பாலை நிலத்தால் வரும் பெயர் மறவன், எயினன் பாலை நிலத்துல வருது. முல்லை திணையால் வரும் பெயர், முல்லையில என்ன சொல்றாங்க? இடையன், ஆயன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. மருத நிலத்தால் வரும் பெயர் ஊரன், மகிழ்நன். பாருங்க, மகிழ்நன் அப்படிங்கிறது என்னது? மருத நிலத்தால் வரும் பெயர். ஊரனும் மருத நிலம்தான். இப்ப நெய்தல் எப்படி சொல்றாங்க? சேர்ப்பன், துறைவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? அழைக்கிறாங்க. சேர்ப்பன், துறைவன். அப்ப தேயத்தால் வரும் பெயர், தேயத்தால சோழியன், கொங்கன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஊரான், ஊரான் வரும் பெயர் கருவூரான், மதுரையான் அப்படிங்கிறதுலாம் என்னது? ஊரான் வரும் பெயர்கள். இதெல்லாமே இடத்தை தான் குறிக்குது. இப்ப இந்த வானத்தான், அகத்தான், புறத்தான், வா இப்ப இந்த வான் அப்படிங்கிற மூணுமே வந்து அப்படி வர்றதுனால இதுவும் என்னது? ஒரு இடத்தால் வரும் பெயரா வந்து இது வந்து பார்க்கப்படுது. பாருங்க, இவ்வளோ வந்து இருக்கு. இடத்தால் வரும் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க? இவ்வளோ இது கொடுத்துருக்காங்க. இந்த தேயத்தால் சோழியன் அப்படிங்கிறது என்ன பெயர் அப்படின்னு நம்மளுக்கு கேட்கலாம். இடத்தால் வரும் பெயர் நம்மளுக்கு கேட்டிருந்ததை நான் பார்க்குறேங்க. நம்மளுக்கு கேட்டிருந்தது மண்ணகத்தான், பாதலத்தான் அப்படிங்கிறதெல்லாம் முதல் என்றதுனால் வரும் பெயர். இதுவும் என்னது? மண் அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம்? குறிச்சிருந்திருக்கலாம். இடத்தால் வரும் பெயர் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணலாம்? இதை வந்து குறிக்கலாம். இப்போ காலத்தால் வரும் பெயர். காலம்னா என்னது? மாதம், பருவம், வருஷம், ஆண்டு அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த காலத்தால் வரும் பெயர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளுக்கு கேட்டிருந்தது மூவாட்டையான். மூவாட்டையான் அப்படின்னா என்னன்னு சொல்றாங்க? ஆண்டால் வரும் பெயர். பிரபவன், பிரபவன் ஆண்டு, ஆண்டால் வரும் பெயர் அப்படி சொல்லியிருக்காங்க. வேணிலான், காரான், காரான், வேணிலான், காரான் அப்படிங்கிறதெல்லாம் என்னது? பருவம், பருவத்தை குறிக்குது. வேணி பருவம் அப்படி சொல்றோம் இல்லையா? பருவத்தால் வரும் பெயர். தையான், மாசியான், இதை வச்சு சொல்லிடலாம், மாசத்தால வரக்கூடிய பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் மீனால் வரும் பெயர்கள், நான் மீனால் வரும் பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை சொல்றாங்க. ஓணத்தான் அப்படிங்கிறதுலாம் என்னது? இதெல்லாம் காலத்தை குறிக்கக்கூடிய பெயர்கள்.
நெருநலான், காளையான், ஆதி என்றதனால் வரும் பெயர். இந்த நெருநலான், காளையான், சாரி காளை, காளையான் அப்படிங்கிறதெல்லாம் என்னது? ஆதி அப்படின்றதுனால வரக்கூடிய பெயர் அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த காலத்தால் வரும் பெயர் சொல்லிட்டு ஆண்டு, பருவம், மாதம், நான்மீனால் வருது, ஆதி என்றதுனால் வரக்கூடிய பெயர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்ன கேட்டிருந்தாங்க? திணித்தோழி, திணித்தோழன் அப்படின்றதெல்லாம் என்னது? தோழன், திணித்தோழன், திணித்தோழி அப்படிங்கிறதெல்லாம் என்னது? சினையால் வரும் பெயர். தோல் அப்படி சொல்றோம் இல்லையா, அதனால அது சினை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம உடல் உறுப்புக்கள்ல ஐந்து உறுப்பாலும் வரும் பெயர்கள் அப்படின்றது தான் என்னது? இப்போ மரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய கிளை, பூன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, சினையை குறிக்கிறதா இருக்குது, அதனால அது சினையால் வரும் பெயர் சொல்றோம்ல. அதே மாதிரியே நம்ம உடல் உறுப்பு ஐந்து உறுப்பையும் குறிக்கிறனால இது என்னது சொல்லியிருக்காங்க? தோல் முதலிய. பாருங்க, தோல் முதலிய ஐந்து உறுப்பாலும் வரும் பெயர் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த திணித்தோழன், திணித்தோழி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்ப திணித்தோழன்றது என்னது? சினையால் வரும் பெயர். செங்குஞ்சியன் என்ன கொடுத்துருக்காங்க? செங்குஞ்சியன் கொடுத்துருக்காங்க. வரைமார்பன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செங்கண்ணன், குழைக்காதன், இதெல்லாம் என்னது? தோல் முதலான ஐந்து உறுப்பாலும் வரும் சினையால் வரும் பெயர். குறுந்தாளன், குறுந்தாளன், நெடுங்கையன், நெடுங்கையன், குறுந்தாளன், நெடுங்கையன் முதல் என்றதனால் வரக்கூடிய பெயர்கள் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு இதை ஃபுல்லாகவே பிஏ தமிழ் புக்கு. ஓகேங்களா? நான் இது ஃபஸ்ட்டுமே விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர் அதெல்லாம் சொல்லும் போதும் நான் சொல்லியிருந்தேன், இது என்ன புக்கு, டுவெல்த்து சிறப்பு தமிழ்னு அதுலேயே எழுதியிருப்பேன். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்றதுனால அதை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. இதே மாதிரி தான் அதுலேயும் என்ன பண்ணியிருந்தேன், புலியூர் கேசிகன் எழுதிய பழமொழி நானூறுலேருந்து நம்மளுக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் புத்தகம் தனித்தனியாக போட்டிருக்காங்க, அதையும் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணலை, பார்க்கல. இதையுமே நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். பி பிஏ தமிழ் புக்கில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து கேட்டிருக்காங்க. டிகிரி லெவல் கேள்விகள் அப்படின்னால டிகிரி லெவலில் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோரில் இப்படி தான் வருமா அப்படின்னா அவ்வளோ தூரத்துக்கு என்ன ஆகாது, அது வந்து வராது. ஏன்னா அது நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்காங்க, ஸ்டாண்டர்ட் லெவல்லேருந்து தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புக்கிலேருந்து படிங்க, இந்த விஷயங்கள்லாம் இதில் இருக்குது, அப்படி பேசிக் தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு பள்ளிப்பாட புத்தகம் வந்து சொல்லியிருக்காங்க. தெரியாத விஷயங்கள் என்ன பண்ணுறது, புக்கில் இல்லை, இந்த சில விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தான் லைப்ரரிலாம் சொல்கிறாங்க. அதனால தான் நம்மளுக்கு அகர முதலியே என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. லைப்ரரியில் போய் என்ன பண்ணிக்கலாம், நம்ம இதெல்லாம் எடுத்து படிச்சுக்கலாம்.
நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்லேயும் என்ன பண்ணிடுறோம், இப்போது டுவெல்த் சிறப்பு தமிழ், டுவெல்த்து ஓல்டு சிறப்பு தமிழ், இப்போது இந்த தமிழ் புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கோம், அதையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரியே இப்போ டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு, டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா படிங்க, கண்டினியூவாக வந்து படிச்சுட்டே இருங்க. இதை நினச்சி வந்து வருத்தப்படாமல் குரூப் ஃபோர் இந்த லெவலுக்கு வந்து இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ஏ ஆல்ரெடி எல்லாருமே பாஸ் பண்ணவங்க சொன்னதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. ஒரு பத்து கேள்விகள் வந்து அப்படி வந்து கேட்பாங்க, வெளியிலேருந்து கேட்பாங்களே தவிர தொண்ணூறு பத்து கேள்விக்காக எதுக்கு வந்து வருத்தப்படுறீங்க? தொண்ணூறு கேள்விகள் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு புக்கிலேருந்து தானே கேட்குறாங்க. அதை வந்து பார்த்து தெரிஞ்சதை தெளிவாக வந்து படிச்சுக்கோங்க. இது நம்ம ஒரு சிலர் நம்ம என்ன பண்ணலாம், கெஸ் பண்ணி குறிக்கிறது கூட ஒரு சிலருக்குடைய லக்கை பொறுத்து அது ஆன்சர் வந்து மாறிடலாம். அப்படிங்கிறப்போ அது ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்களாக தான் என்ன பண்ணணும், உங்களுடைய படிக்கக்கூடிய லெவல் தரத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கூட்டிக்கங்க. அடுத்து வந்து என்ன பண்ணலாம், இதே மாதிரி ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Thank you.